இயக்குனர் அலெக்ஸ் ஏடி இயக்கத்தில் Anish Edmond Prabhu Grey Magic Creations தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தோழர் சேகுவேரா. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இந்த ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக Thol Thirumavalavan M P, Velmurugan M L A, Mutharasan C P I, Arulmozhi, நடிகர் சத்யராஜ், நாஞ்சில் சம்பத், இமான் அண்ணாச்சி மற்றும் பலர் கலந்து கொண்டிருக்காங்க.
சத்யராஜ் சார் மாதிரி ஒரு நடிகரை பெற்றது இந்த சினிமா பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெரும் பொக்கிஷம். அவர் அவரை போல ஒரு சின்சியரான ஒரு உழைக்கக்கூடிய ஒரு இயக்குநர்களோட அனுசரித்து போகக்கூடிய ஒரு கதையை உணர்ந்து நடிக்கக்கூடிய நேரம் தவறாமல் இருக்கக்கூடிய சிவாஜி சாருக்கு அப்புறம் எங்களுக்கு இண்டஸ்ட்ரியிலே சத்யராஜ் சார் தான் வந்து நூறு சதவீதம் டைமிங்கை மெயின்டைன் பண்ணுற ஆக்டர் எங்களுக்கு. அதை போல் வந்து ஒரு ஒரு டிசிப்ளினாக ஒரு ஆக்டர் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். இந்த தமிழ் சினிமாவில் கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷன் மீண்டும் வர சொல்லி அவருக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். இந்த படத்தை தயாரித்திருக்கக்கூடிய எட்மண்ட் பிரபு அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் வியாபார ரீதியாக உங்களுக்கு வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். குறிப்பாக இந்த விழாவிலே நான் முக்கியமாக ஐயா திருமாவளவன் அவர்களுக்கும் மீண்டும் உள்ள வேலுமணி அவர்களுக்கும் முத்தரசன் அவர்களுக்கும் மீண்டும் உள்ள அரசியல் ரீதியில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய வேண்டுகோள், இதுபோல் நிறைய சினிமா விழாக்களுக்கு நீங்களாம் முக்கியத்துவம் தர வேண்டும், நீங்கள்லாம் கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்தியாவிலேயே திரையரங்கில் வந்து படம் பார்க்குற ஆடியன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. காரணம், இதுக்கான ப்ரொமோஷன்ஸ் நாங்கள் ரொம்ப வீக்காக இருக்குது. காரணம் வந்து மக்களுடைய மனநிலை வேறையாக இருக்குது. மற்ற மாநிலங்களவுக்கு எங்களுக்கு தேட்டரில் ரெஸ்பான்ஸ் இல்லை. இன்றைக்கி வந்து படம் எடுத்துகிட்டு இருக்கிற தொண்ணூறு சதவீத தயாரிப்பாளர்கள் நஷ்டத்தை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கிறோம். எங்களுக்கான விஷயங்கள் நிறைய அங்கே நடக்கலை. அது மாதிரி வந்து இது வந்து நிறையா வந்து கிடைக்க வேண்டிய பெனிஃபிட்ஸ்க்காகவும் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். ஆடியன்ஸ் உள்ளே கொண்டு வர்றதுக்கும் போராடிட்டு இருக்கிறோம். இது எல்லா விதத்திலும் சினிமா வந்து நசிந்து கொண்டே இருக்கிறது. சினிமான்றது ஒரு ஒப்பற்ற தொழில். இது வெறுமனே வந்து ஒரு பொழுதுபோக்கு மட்டும் இல்லை சார். ஆக்சுவலாக இது வந்து மக்களுடைய அத்தனை அவனுடைய அவனுடைய கோபம், ஆசை, பாசம், காமம் எல்லாத்தையும் தீர்த்துக்கிற இடம் சினிமா தேட்டர் சினிமா. அதில் தான் எல்லாமே எக்ஸாஸ்ட் ஆகிறாங்க மக்கள். அதை விட்டுட்டோம்னா அந்த நாட்டுடைய சட்டம் ஒழுங்கே கெட்டு போகும் இந்த சினிமா இல்லைன்னா. ஏன்னா அவனுடைய எல்லா இதையுமே இங்கே தீர்த்துக்கிற இடம் இந்த இடம். அப்பேற்பட்ட ஒரு சினிமாவுக்கு சரியான அங்கீகாரம் எதுவுமே இல்லாமல் எங்களுக்கு ஆடியன்ஸும் தேட்டருக்குள்ளே வராமல், தேட்டர் காஸ்ட் அதிகமாக இருக்குது, கேன்டீன் காஸ்ட் அதிகமாக இருக்குன்னு ஆடியன்ஸ் உள்ள வர்றதில்லை. அதே மீறி வந்து படத்தை ரிலீஸ் பண்ணோம்னா ரிஸ்க் மொத்தம் ப்ரொடியூசர்ஸ்க்கு இருக்குது. இன்றைக்கி தோழர் சேகுவேரா ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த படத்தில் எவ்வளோ ரூபாய் கிடைத்தாலும் அது வந்து தயாரிப்பாளருக்கு கிடைக்கும். ஆனால் எல்லா பேரும் எல்லாத்துக்கும் போகும். அதில் நஷ்டம் வந்தால் தயாரிப்பாளருக்கு மட்டும்தான் போகும். அப்படி ஒரு சூழ்நிலை நாங்கள் இருக்கிறோம். அதுபோல் வந்து இந்த சினிமாவை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லாம் வந்தது எங்களுக்கு மிகரிய மகிழ்ச்சி. ஏன்னா உங்களால் இந்த சினிமா இன்னும் அதிக தூரத்துக்கு எடுத்துகிட்டு போகப்படும், அதிக மக்களால் பார்க்கப்படும். இந்த விளம்பரங்கள், இந்த இந்த விழா அதிகமாக பார்க்கப்படும். அதன் மூலமாக இந்த படம் வந்து ஒரு நல்ல லாபத்தை எட்ட வேண்டும் என்று என்னுடைய எங்களுடைய ஆசை. இதே போல் பல விழாக்களுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு அளிக்க வேண்டும். எங்களுக்குள்ள குறைகளை கூட மத்திய அரசிலே சொல்லி எங்களுக்கு வேண்டுங்கிற சில சலுகையெல்லாம் தேவைப்படுகிறது. நாங்களும் போராடி கொண்டு தான் இருக்கிறோம். அவற்றையெல்லாம் நீங்களும் பெற்றுத்தர வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே உங்களிடத்திலும் இந்த கோரிக்கையை வைத்து இந்த விழாவிற்கு வந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று அந்த படத்திற்காக உழைத்த அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தம்பி அலெக்ஸ் அவர்கள் இந்த இளம் வயதில் மிக பெரும் முயற்சியை மேற்கொண்டு திரையுலகில் சாதிக்க வேண்டும் என்கிற வேட்கையோடு வெறியோடு பணியாற்றி இன்றைக்கு ஒரு திரைப்படத்தை வெளியிட இருக்கிறார். வருகிற செப்டம்பர் இருபது இந்த படம் திரைக்கு வருகிறது. உலகம் முழுவதும் வர இருக்கிறது. தோற்றத்தில் அவர் ஒரு பள்ளி மாணவனைப் போல் இருக்கிறார், கல்லூரி மாணவனைப் போல் கூட அல்ல. என்னை முதன் முதலாக அவர் வந்து சந்தித்த போது நான் அதிர்ச்சியில் என்ன படிக்கிறாய் என்று தான் நான் கேட்டேன். யார் இயக்குனர் என்று கேட்டேன். நான் தான் என்று சொன்னார். இதற்கு முன்பு யாரிடமாவது துணை இயக்குனராக அல்லது இணை இயக்குனராக பணியாற்றிய அனுபவம் உண்டா என்று கேட்டேன். இல்லை என்று சொன்னார். ஏதேனும் படங்களில் நடித்த அனுபவம் உண்டா என்று கேட்டேன். இல்லை என்று சொன்னார். எந்த துணிச்சலில் நீங்கள் இப்படி இந்த களத்தில் இறங்குகிறீர்கள் என்றேன். வெறுமன புன்னகைத்து கொண்டார். எதுவும் பெரிதாக அதற்கு விளக்கம் சொல்லவில்லை. அவரோடு வந்திருந்த தயாரிப்பாளர் அனீஷ், அவருடைய தாயார், மூன்று பேரும் தான் என்னை வந்து முதன் முதலாக சந்தித்தார்கள். இந்த படத்தை துவக்கி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை, படப்பிடிப்பை துவக்கி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கினார்கள். என்னை ஏன் அணுகினீர்கள், இந்த துறைக்கும் எனக்கும் என்ன தொடர்பு என்ற கேள்விகளோடு தான் அவர்களில் அவர்களோடு நான் உரையாடத் தொடங்கினேன். இப்படி ஒரு படம், இந்த கதை, குறிப்பாக இடஒதுக்கீடு தொடர்பான ஒரு கதை, நீங்கள் இதிலே நடிக்க முடியுமா என்று கேட்டார்கள். அப்படி என்றால் படம் வெளி வராது, அதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொன்னேன். அதன் பிறகுதான் அண்ணன் சத்யராஜ் அவர்களை தொடர்பு கொள்ளப் போகிறோம், நீங்கள் அண்ணனிடத்தில் பேச வேண்டும் என்று சொன்னார்கள். அவர் யாரையும் மிக எளிதாக சந்திக்கக்கூடியவர், எந்த பந்தாவும் அவரிடத்திலே கிடையாது. அவரை நீங்கள் போய் தாராளமாக சந்திக்கலாம், வாய்ப்பு இருந்தால் நான் பேசுகிறேன் என்று சொன்னேன். அவருடைய இந்த முயற்சியை, இந்த முனைப்பை உள்ளபடியே நான் எண்ணி எண்ணி வியந்து போகிறேன். முன் அனுபவம் எதுவுமே இல்லை, ஆனால் அவருக்குள்ளே ஒரு வேட்கை வெறியாக மாறி இருக்கிறது. அந்த துடிப்பு அவரை சாதிக்க உந்தி தள்ளி இருக்கிறது. எப்படி அவரை பாராட்டுவது என்று எனக்கு தெரியவில்லை. படத்தை தொடங்கி வைக்கிற போது அல்லது படப்பிடிப்பை தொடங்கி வைக்கிற போது என்னை அழைத்து எனக்கு அந்த வாய்ப்பை தந்த தம்பி அலெக்ஸ் அனீஷ், இன்றைக்கு இந்த முன்னோட்ட காட்சிகளை, ட்ரெய்லர் மற்றும் பாடல் காட்சிகளை, ஆடியோ ஆகியவற்றை தொடங்கி வைக்கக்கூடிய நிகழ்விலும் நான் கட்டாயம் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்து எனக்கு இந்த பெருமையை சேர்த்திருக்கிற தம்பி அலெக்ஸ் அவர்களுக்கும் அனீஷ் அவர்களுக்கும் அவருடைய குழுவை சார்ந்த அனைவருக்கும் முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். நேற்று இரவு எட்டு மணி விமானம் பிடித்து நான் இரவே வந்து சேர்ந்திருக்க வேண்டும். தவிர்க்க முடியாத பல நிகழ்ச்சிகள் டெல்லியிலே, பெரும் மழையும் கூட. ஆகவே அந்த விமானத்தை பிடிக்க முடியவில்லை. பிறகு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு விவரத்தை சொன்னபோது, நாங்கள் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறோம், நீங்கள் இடையிலே வந்து சேர்ந்தால் போதும் என்று அனுமதியை தந்தார்கள். ஆகவேதான் சற்று காலம் தாழ்ந்து வர நேர்ந்து விட்டது. காலை எட்டு மணி விமானம் பிடித்து இங்கே வந்து சேர பதினொன்றரை மணி ஆகிவிட்டது. இந்த ட்ரெய்லரை பார்த்தோம். முதலில் சென்சார் வாரியத்தை சார்ந்தவர்கள் எந்தெந்த காட்சிகளை அனுமதிக்க மறுத்தார்கள் என்கிற தகவலோடு அதை நம்மிடத்திலே போட்டு காட்டினார்கள். ஆனால் சத்யராஜ் அவர்கள் அதற்கு உரிய விளக்கத்தை தந்தார். காட்சிகள் அப்படியே இருக்கின்றன, வசனங்கள் மட்டும் மாறி இருக்கின்றன. சென்சார் போர்டு நமக்கு அனுமதி தந்து விட்டது. அந்த வகையிலே நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.